காலச்சக்கரத்தின் ஆறாம் இடம் கன்னி. இதன் அதிபதி புதன். வாழ்க்கையில் வெற்றி என்ற நோக்கத்துடன் செயல்படும் புதனின் அருளாசி பெற்ற இந்த இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறக்கும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வாறு இருக்கும், ஏன் மற்ற கிரக பெயர்ச்சியை காட்டிலும் சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது போன்ற விளக்கத்தை காண உள்ளோம். அதற்கு முன்பாக இந்த பதிவினை காணும் அன்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். இப்பொழுது கன்னி ராசி என்பது காலச்சக்கர விதியில் ஆறாம் வீடு. இதனுடைய அதிபதி புதன். இதனுடைய இயக்கங்கள் பார்த்தபோது இது உபய இயக்கங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பொருள் பற்றான சிந்தனை உடையவர்கள். பொதுவாக கன்னி லக்னம் என்பது பொருள் பற்றும், இந்த உலகத்தில் உள்ள பொருளாதார சிந்தனைகள், பணம் சேமிப்பு சிந்தனைகள், சேமிப்பு கஜானாக்கள், இது எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு ராசி என்று எடுத்துக்கொண்டால் அது கன்னிதான். இந்த இந்த இடம் என்பது காலச்சக்கரத்தில் தென்மேற்கு விதியை குறிக்கக்கூடிய குபேரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அதனால் இவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து எதையுமே வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள். இங்கேதான் புதன் பகவானாக நாம் கருதப்படக்கூடிய விஷ்ணு பகவான் தன்னுடைய அவதாரங்களில் இரண்டு விதமான கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். இந்த புதன் மிதுன புதன் என்பது அறிவை மூலதனமான வேக கொண்ட செயல்படக்கூடிய மகாபாரதத்தை அங்கே ஆக்டிவிட்டி செஞ்சார். இங்கே இருக்கக்கூடிய ராமனாக ஒரு மனிதன் அரசனாக இருந்து ஒரு பொருள்பற்றோடு ஒரு ஒரு ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்றால் எவ்வாறு இருப்பான் என்பது போன்ற விஷயத்துக்கு உதாரணம் இந்த கன்னி. இப்படிப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது கும்ப ராசியிலிருந்து உங்கள் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடமாகிய சமசப்தமா ஸ்தானம் எனக்கூடிய சமசப்தம் என்றால் என்னன்னது ஏழாம் இடம். ஒரு நிகழ்வுக்கு அப்போனண்ட் ஏழாம் இடத்துல சனி பெயர்ச்சி நடக்கின்றது. இந்த சனியானது ஒரு ராசியில் தோராயமாக இரண்டரை வருடங்கள் சஞ்சாரம் செய்கின்றது. அப்பொழுது ஒரு மனிதனுக்கு தசை, புத்தி, அந்தரங்கம், சூட்சமம் இவ்வாறு நடக்கக்கூடிய திசாப்தி நடக்கும் பொழுது, இந்த சனி தசையினுடைய திசாப்தி நடக்கும் பொழுது, இந்த சனியுடைய சஞ்சாரங்கள் இவ்வாறு நடக்கும் பொழுது, இதை வந்து அப்போ அப்போது நம்ம வந்து கோச்சார கிரகங்கள் இப்பொழுது எங்க இருக்குது ஆக்டிவேஷன் பண்ணும்பொழுது, அப்பொழுது சனியினுடைய பெயர்வுகள் வந்து நமக்கு ஒரு விதமான ஆக்டிவேஷனை நமக்கு கொடுக்கக்கூடும். சந்திரனானவர் ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தை கடப்பதனால் சந்திரன் வந்து தினந்தோறும் நமக்கு வந்து அருளை கொடுக்கக்கூடியதுனால தான் சந்திரனை ராசியாக மையப்படுத்துகின்றோம். ஆகினால் இப்படிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றமும் பொருளாதார சிந்தனையும் அடுத்தவர்களுக்கு உணவளித்து உதவக்கூடிய மனம் கொண்ட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடம் என்பது கடந்த ஆறு க கடன், நோய், வம்பு, வழக்கு போன்ற சூழ்நிலைகளில் வெற்றி, பணம், பொருளாதார சிந்தனையாக இருந்த இந்த கன்னிராசிகள் இதன் மேல் சலிப்பு தட்டி இந்த இந்த திசை வாழ்க்கையில் ஏழாம் இடமாம் சனி இடத்தில் போகும்போது சற்று மந்தத்தன்மை ஏற்படும். ஏழாம் இடம் என்பது சப்தம் ஸ்தானம், மனைவியின் ஸ்தானம். அப்பொழுது என்ன செய்யணும், மனைவியினை கவனிக்க வேண்டும் என்ற மனைவியை தான் சொல்லிட்டு போகணும்னு சொல்லி சமுதாயத்தில் ஒத்து போகக்கூடிய மனநிலைமைக்கு உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள் வந்துவிடும். இவர்கள் அதனுடைய சனியுடைய பார்வை எங்க இருக்கும்? ஒன்பதாம் பார்வை தன்னுடைய தந்தை, சமுதாய குல வழக்கங்கள், குல தெய்வங்கள், இதனுடைய பார்வை இங்கே எழுதப்படும். தன்னுடைய பத்தாம் பார்வை தன்னுடைய தாய், வீடு, நிலங்கள், வாகனங்கள் போன்ற எண்ணத்தில் இங்கே அக்யூஸ் பண்ணும். பொதுவாக இந்த இந்த சனி பெயர்ச்சி நிகழ்வுகள் எனப்படும். சனியானது காலச்சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடம் மீனத்தில் இருக்கும்பொழுது, நீர் வீட்டில் இருக்கும்போது இதனுடைய திரிகோண பாகங்களில் இருந்த கடகம் விருட்சகத்தில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு தொடர்பு கொண்டு விடும். அவ்வாறு இருக்க உங்களுக்கு காலச்சக்கரத்தின் இப்போ ஏழாம் இடம் மனைவி, பதினோராம் இடம் நண்பர்கள், மூணாம் இடம் உன்னுடைய சிந்தனை செயல்கள், பயணங்கள், இதன் மேலெல்லாம் உங்களுக்கு சிந்தனை தோணும். வெளிநாட்டு பயணங்கள், இப்போ வெளிநா வெளிநாட்டில் போய் தனிமையிலிருந்து பயணங்கள் செய்கிறது, மாணவர்கள் படிப்பு சார்ந்தவர்கள் வெளிநாடு அப்ராட் போய் படிக்கிறது, பிரிவினைகள், இது போன்ற எண்ணங்கள் அனைத்துமே உருவாக்கும். இதை பூராமே நம்ம என்ன பண்ணும், உணர்ச்சிகளை ஒரு பயிற்சி என்பது இந்திய வேதிக் அஸ்ட்ராலஜி என்பது மிகவும் இல்லாத ஒரு கண்டுபிடிப்புகளை நம்ம கொடுத்துருவார்கள். பொதுவாக நமக்கு வந்து மேற்கத்திய ஜோதிடத்திற்கும் இந்திய ஜோதிடத்திற்கும் உள்ள டிஃபரன்ஸ் டிஃபிகல்ட் என்ன என்றால் பார்த்தீங்கன்னா என்றால், இங்குள்ளது விம்சோத்திரி தசை என்பது கால காலத்தினை அனுபவமாக கொண்டு விரிக்கக்கூடிய பலவிதமான மெட்ராலஜிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. அதை நம்ம வந்து ரிவேஸ்கல் பாயிண்டாகவும் அதை முன்னோட்டமாக நாம் பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு இருக்க இந்த கன்னி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சினால் மிக முக்கியமான உயிர் பற்றான எண்ணங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்புங்கள். பயணங்கள், பொதுவாக பயணங்கள், தன்னுடைய திருமண வாழ்க்கையில் பிரிவினை இருந்தால் அதில் சரி செய்து கொள்வது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியங்கள், அதுமாதிரி தனி மனித வாழ்க்கையில் கவனங்கள் செல்வது. இதில் நம்ம ஒரு மனிதனுக்கு வந்து இரண்டு விதமான ஆஸ்பெக்ட்ஸ் வந்து நம்ம போயிட்டு கொண்டே இருக்கும். உயிர் பற்று என்றால் நம்ம உறவுகளோட ஒன்று. உயிர் பற்றுனா என்னது? உங்களுடைய உயிர் உங்களை சார்ந்து இயங்குகிறது. உங்களுடைய உங்களை சார்ந்து எதெல்லாம் இயங்கி போகிறது? ஒரு மனிதன் தன் தன் பிறந்தவுடன் தாயை சார்ந்து இயங்குகின்றான், தந்தை சார்ந்து இயங்குகின்றான். அடுத்து உங்களுடைய சிந்தனைகள், மனம் வந்து சிந்தனை, நம்ம தெளிவான சிந்தனைகள், கடவுள் நம்பிக்கைகள், கலைகள், விளையாட்டுத் துறைகள், அது இது இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு சமுதாயத்தில் உள்ள எதிர்பால நேர்கள், நம்முடைய இதெல்லாம் முடிச்ச பிறகு நமக்குன்னு மதம், இனம், கலாச்சாரம் சார்ந்த சிந்தனைகள், நண்பர்கள், என்டர்டைன்மெண்ட், இதை சார்ந்த சிந்தனைகள் இந்த சனியானவர்கள் வெறுப்போ வெறுப்புகளோ நம்மளுக்கு உருவாக்க த- தரக்கூடிய எண்ணமாக இருக்கும். சரி, இப்பொழுது உங்களுக்கு எந்த விதமான ப- பிரச்சனைகளே இந்த நட்சத்திரம் நம்முடைய இப்பொழுது ஒரு ரோடு இருந்தால் தான், ஒரு ரோடு பேஸ் இருந்தால் தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அதில் நம்ம ப கார்களை ஓட்டி கொடுக்கும்போது எந்த இடத்துல மேடு பள்ளங்கள், எந்த இடத்துல அதுக்கு தகுந்த அந்த நம்ம ஒரு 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 சாலையில் பயணிக்கும் பொழுது ஒரு இடத்துல பிரிட்ஜ் வருது, ஒரு பாலம் வருது, ஒரு இடத்துல வந்து ஒரு பள்ளங்கள் வருது, மேடு வருது, ஹில்ஸ் வருது. அப்பொழுது அந்த அந்த சாலையின் அமைப்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய வாகனங்கள் பயணிக்க முடியும், நாமளும் பயணிக்க முடியும், அங்கே ஏற்ற இறக்க காலங்கள் பண்ண முடியும். அதே போல தான் நம்மளுடைய செலஸ்டியல் பாடியில், அதாவது வான்வெளியில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் நட்சத்திரங்களுடைய தொகுப்பில் தான் இந்த பிளானட்ஸ் வந்து நகர்ந்து போகிறது போகின்றது. அப்பொழுது சனியானது எந்த விதத்தில் போகிறது? தன்னுடைய நட்சத்திரமாகிய குருவுடைய நட்சத்திரத்தில் முதலில் பயணிக்கிறது. அப்பொழுது உங்களுக்கு யார் குருவானது? நாலு ஏழு. அப்பொழுது என்ன பண்ணும்? நாலாம் இடம் இருந்தது உயிர் சார்ந்த விஷயத்தில் தாய், ஏழாம் இருந்த மனைவி. அப்ப தாயும் தாய்க்கும் மனைவிக்கும் அனுசரித்து போகக்கூடிய நிலைமைகள். தாய் வந்து குழந்தை, நாலாம் இடம் வந்து குழந்தைகளுடைய இதில் இப்போ குழந்தைகளாக இருந்தாலும் அவருடைய ஆரோக்கிய ஆரோக்கியங்கள், படிப்பு, லேர்னிங்ஸ் படிப்புகள், இதை சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சி ஆகி வரும்போது அடுத்த ஸ்டெப் போகும்போது சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரம், இந்த சொந்த நட்சத்திரத்தில் போகும்போது என்ன பண்ணும்? கன்னிராசிக்கு ஐந்து ஆறு சொந்த ஐந்து ஆறு என்பது ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், உங்களுடைய கதைகள், காதல், கற்பனைகள். ஆறாம் இடம் என்பது வழக்குகள். இது இதுல எல்லாம் வெற்றி. எவ்வளவு பெரிய வழக்குகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து நீங்க உங்களுடைய சாதகமான நீங்க ஆமா நீங்க அதை வந்து மௌனமா இருந்தாவே நீங்க எல்லா விதத்திலையும் ஜெயிச்சிருங்கள். மௌனம் என்பது மிகப்பெரிய சொத்து உங்களுக்கு வந்து. அப்படிப்பட்ட மௌனத்தை நீங்க கடைபிடிக்கும் பொழுது இந்த சனி பெ- சனி திசை நடப்பவர்கள், சனி அந்தரம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் ஜெயிச்சிடலாம். அடுத்ததாக உங்களுடைய லக்னத்திற்கு புதன் வந்து புதனுடைய நட்சத்திரத்தை வந்து ரேவதி நட்சத்திரம் சனியானது அங்கே வந்து அதை தொடர்புபடுத்தும். அப்பொழுது உங்க அந்த புதனானவர் உங்களுக்கு காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் உங்களுடைய ஒன்றாம் வீடுகள். அப்பொழுது என்ன பண்ணுவோம், உங்க ஒன்று பத்து உங்களுடைய தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிக கவனமும் சிந்தனையும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு காலகட்டமாக இதை கருதலாம். இதில் உள்ள விஷயங்கள் என்னவென்றால், இந்த சனி பெயர்வானது உங்களுக்கு உயிர்ப்பற்றான எண்ணங்கள், அதாவது மூலதனமே இல்லாமல் நாம் வந்து பொறுமையாக காற்று ஒரு சில விஷயத்தை நாசுக்காக நம்ம கடந்து செல்லும் பொழுது இதனுடைய இதனுடைய பிணி பாதுகாப்புகள் அனைத்துமே நம்மளுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியது என்னவென்றால், உங்களுடைய உங்களுடைய திசாபுத்திகள் வேரியேஷனுக்கு தகுந்தாப்புல தான் நம்முடைய வாழ்க்கை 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 பயணங்கள் இது எல்லாமே நமக்கு வந்து எண்ணங்கள் எண்ணங்கள் வந்து நமக்கு வந்து தோன்றக்கூடிய ஒரு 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 காலகட்டத்தை வந்து நமக்கு வந்து இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு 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 காலகட்டத்தை நமக்கு வந்து செயல்படுத்த போகின்றது. அவ்வாறு இருக்க நம்முடைய வாழ்க்கையில் எண்ணற்ற எண்ணங்களும் சூழ்நிலைகளும் நம்மை வந்து எவ்வளவு கடந்தாலுமே நம்மொழுது இந்த சனிப்பெயர்ச்சி என்பது நம்ம வாழ்க்கையில் வந்து உன்னதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒவ்வொரு நிகழ்வுமே ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம வந்து கருத வேண்டும். எவ்வாறு கருத வேண்டும்? உங்களுடைய உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பொருளாதார ரீதியாக ஒரு சில விஷயத்தை நீங்கள் வந்து மேற்கொண்டு வரும் பொழுது அதன் ரீதியாக உங்களுக்கு எண்ணற்ற ப பண்புகளும் பயணங்களும் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு ஒரு இண்டி இன்டிமேஷனாக உங்கள் வாழ்க்கையில் வந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பினை நீங்கள் வந்து கருதலாம். அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சியில் வந்து மோசமான திசாபுத்தி நடக்கும் பொழுது என்ன நடக்கும்னா, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பாதிக்கப்படுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பொருளாதார ரீ பொருளாதார விஷயத்தில் உங்களுக்கு வந்து மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் என்றால் உங்களுடைய ராசியின் அதிபதியாகிய புதனை நீங்கள் உங்கள் வந்து வழிபடும் பொழுது, பெருமாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு இது இதை சார்ந்த விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டேபிள்னஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் வந்து காணலாம். ஆகையினால் வாழ்க்கையில் எண்ணற்ற பயணங்களும் எண்ணற்ற எண்ணம் சிந்தனைகள் இவர்கள் எல்லாம் இருந்தாலுமே நீங்கள் வந்து முன்னேற்றமான பாதையில் நீங்கள் செல்லும் பொழுது புதன் பகவானை நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு இதில் இருந்தால் பிரச்சனைகளை வந்து குறையக்கூடியது. அதனால் நீங்கள் வந்து ஒரேடியாக சனி பெயர்ச்சி வந்துச்சு நம்ம வந்து பயப்படலாம். உங்களுடைய உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒன்றை கவனிங்கள். எந்த திசா புத்தி நடந்தாலுமே இந்த சனி புத்தி, சனி அந்தரங்கம், சனி சூட்சம் நடைபெறும் காலகட்டங்களில் சனியுடைய கோச்சார கிரகங்கள் என்ன செய்கிறது என்று நம்ம பார்க்க வேண்டும். அவ்வாறு இருக்க மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசிக்கு சனி பெயர்ச்சியானது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு உயிர்ப்பட்டான விஷயத்தில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இங்கே வந்து பொருள்பட்டான எண்ணங்களை நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வந்து எண்ணற்ற டிரான்சிட் ஆகும் பொழுது பல விதமான சிக்கல் அனுபவிகள். பொறுமை காத்து பொருளாதார விஷயத்தை ஸ்டாண்ட் பண்ணும் பொழுது அனைவருடைய உணர்வுகளுக்கும் நீங்கள் மதிப்பளிக்கும் பொழுது இந்த பெயர்வானது உங்களுக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லாமல் நம்ம வந்து ஸ்டெபிலைசேஷன் ஆகிவிடும். ஏனென்றால் அடுத்து வரக்கூடிய பெயர்வானது உங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அடுத்தவருடைய பயிற்சி வந்து ஆகும். உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் பொருளாதார சூழ்நிலையை வளர்த்து கொண்டு தெளிவான சிந்தனையும் ஆன்மீக சிந்தனையோடு செயல்பட்டு செயல்பட்டீர்கள் என்றால் இந்த பேர் வந்து நூறு சதவீதமான நன்மைகளை அடைய உங்களுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சரி அன்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.